ஐக்கிய அரபு அமீரகம் முழுவதும் கோடைக்கால வெப்பம் படிப்படியாக தணிந்து குளிர்ச்சியான இனிமையான வானிலை மாறுவதால் குடியிருப்பாளர்கள் வரும் வாரங்களில் வானிலையில் வரவேற்கத்தக்க மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எமிரேட்ஸ் வானியல் சங்கத்தின் தலைவரும் விண்வெளி அறிவியல் மற்றும் வானியல் அரபு யூனியனின் உறுப்பினருமான இப்ராஹிம் அல் ஜர்வான் இத பத்தி என்ன சொல்றாருன்னா, இந்த மாற்றம் இயற்கையான பருவகால முறைகளை பின்பற்றி வெளிப்புற நடவடிக்கைகள் மற்றும் சமூக நிகழ்வுகளுக்கு சரியான நேரத்தில் நிவாரணம் அளிக்குது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஒரு அறிக்கையை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, செப்டம்பர் 20 முதல் இரவு நேர வெப்பநிலை 25 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே குறையும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. இருப்பினும் வெப்பம் மற்றும் ஈரப்பதம் செப்டம்பர் 23 வரை நீடிக்கும். இந்த காலகட்டத்துல குடியிருப்பாளர்கள் காலை மூடு பனியை எதிர்பார்க்கலாம். அக்டோபர் 10க்குள் பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸுக்கு கீழே குறையும். அக்டோபர் 20க்குள்ள இரவு நேர வெப்பநிலை 20 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே குறையும். நவம்பர் மாசத்தை பொறுத்தவரை பகல் நேர அதிகபட்ச வெப்பநிலை 30 டிகிரி செல்சியஸ்க்கு குறைவா இருக்கும். அதே நேரத்துல டிசம்பர் மாத இரவு 15 டிகிரி செல்சியஸ்க்கு விட கம்மியா இருக்கும்னு சொல்றாங்க. இது அதிகாரப்பூர்வமா குளிர்காலம் தொடங்குவதை குறிக்குது. குளிரான நாட்கள் நெருங்கி வருவதால் குடியிருப்பாளர்கள் மிகவும் வசதியான மாலை நேரங்கள், வெளிப்புற ஓய்வு மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் பிரபலமான குளிர்கால நிகழ்வுகளின் தொடக்கத்தை எதிர்நோக்கலாம்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.